அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். தற்பொழுது இன்றைய நிகழ்வு என்னவென்றால், நமது பிரம்பு யூடியூப் சேனல் பற்றி தான் நாம் முழுமையாக அறிய போகிறோம். அதை தற்பொழுது வெளிச்சத்துக்கு கொண்டு வர கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதற்கான நேரமும் இதுதான். இந்த நேரத்திற்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தோம். இந்த கொடுக்கப்பட போகிற தகவல்களும் ஏற்கனவே நமது கையில் உள்ள தகவல்தான். இருந்தாலும் ஒரு நல் எண்ணம் கொண்டு இதை வெளிப்படுத்த விரும்ப வேண்டாம் என்று எண்ணியிருந்தோம். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலையில் இதை வெளியிட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் பிரம்பு யூடியூப் சேனல் தொடர்ந்து குருவானவர்களையும் மற்றவர்களையும் இழிவாக பேசி அவர்களை நக்கல் நையாண்டி பண்ணும் ஒரு கேவலமான செயலை செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஆதலால் நாம் தற்பொழுது இவருடைய பின்புலம், அதாவது இவருடைய ஆசிரியர் பணி கடந்த காலத்தில் எப்படி நடந்துள்ளார், செய்துள்ளார், முறையாக நடந்துள்ளாரா, தனது கடமையை செவ்வனே செய்துள்ளாரா என்றதை பற்றி சிறிது ஆராய்ந்தோம். அதை பற்றி ஆராயும் நேரத்தில் கிடைத்த ஒரு சில தகவல்கள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கத்தக்கதாக உள்ளது. ஏனெனில் ஒரு ஆசிரியராக பணிபுரிபவர் அவரது கடமையை எப்படி செய்ய வேண்டும், அவர் எவ்வளவு மாணவர்களுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லிக் கொடுக்கிறார், கல்வியை சொல்லிக் கொடுப்பவர் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்துதான் டிரான்ஸ்ஃபர் மேல் டிரான்ஸ்ஃபர் பெற்று இரண்டு அணியிலும், அதாவது எஸ்டிகே அணி ஆட்சியிலும் சரி, டிஎஸ்எஃப் அணி ஆட்சியிலும் சரி, ஒரு ஒழுங்கீன நடவடிக்கை காரணமாகவே தொடர்ந்து டிரான்ஸ்ஃபர்களை சந்தித்து வந்துள்ளார். இந்த உண்மை தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதை சற்று விளக்க கடமைப்பட்டுள்ளோம். 2013ஆம் ஆண்டு சாத்தான்குளம் பள்ளியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நமது தூத்துக்குடி கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியில் சேர்கிறார் இந்த பிரம்பு யூடியூப் சேனல் ஆசிரியர். சேர்ந்ததிலிருந்து 2013 வரை காலகட்டத்தில் கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளியில் பணியாற்றியுள்ளார். இந்த காலகட்டத்தில்தான் நமது விக்டோரியா CBSE பள்ளியும் கட்டி முடிக்கப்பட்டு இயங்க தொடங்கியுள்ள காலகட்டங்கள். அங்கும் பெண் ஆசிரியர்கள் அதிகமாக ஆசிரியர் பணியாற்றி வந்தனர். நமது கால்டுவெல் பள்ளி நிர்வாகத்திலும் பெண் ஆசிரியர்கள் பணியாற்றி வந்தனர். இந்த பிரம்பு யூடியூப் சேனல் வகிப்பவர் பிஇடி வாத்தியாராக பணியாற்றி வந்துள்ளார் கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியில். கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றினாலும் அவர் அவ்வப்போது CBSE பள்ளியையும் போய் சென்று பார்த்து வந்து கொண்டிருந்திருக்கிறார். அங்குள்ள பெண் ஆசிரியர்களிடம் சிறு சிறு தவறான செயல்கள் மற்றும் அவர்களின் மொபைல் நம்பரை வாங்கி வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளில் தவறான செய்திகளை அனுப்புவது, கால்டுவெல் பள்ளியில் உள்ள பெண் ஆசிரியர்களின் வாட்ஸ்அப் நம்பர்களில் தவறான செயல்களில் ஈடுபடுவது, தவறான குறுஞ்செய்திகளை அனுப்புவதுமாக இருந்து வந்துள்ளார். இது தொடர்ச்சியாக இவரது லீலைகளாகவே இருந்து வந்துள்ளது. இதை பலமுறை கால்டுவெல் பள்ளி தலைமை ஆசிரியர் கண்டித்தும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை, கேட்கவில்லை. தொடர்ந்து இந்த காரியங்களை செய்து வந்துள்ளார். அவர் அப்போதைய தாளாளர் அவர்களிடமும் இதை பற்றி முறையிட்டுள்ளார்கள். இவ்வாறு இந்த ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் வந்து இதுபோல் செய்து வருகிறார், இவரை என்ன செய்ய, எதையும் கேட்டால் வம்பாக பேசுகிறார், அதிகாரமாக பேசுகிறார், மிரட்டுகிறார், இவரை என்ன செய்வதென்று தெரியவில்லையே என்று தாளாளர் அவர்கள், தலைமை ஆசிரியர் அவர்கள் அனைவரும் கலந்தாலோசித்து சில காலங்கள் போய்கொண்டே இருக்கிறது. மேலும் பெண் ஆசிரியர்கள் இவரால், இந்த பிரம்பு யூடியூப் சேனல் பிஇடி வாத்தியாரால் பாதிக்கப்பட்ட பெண் ஆசிரியர்கள் தொடர்ந்து தலைமை ஆசிரியரிடம் புகார் செய்து வந்துள்ளனர். அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண் ஆசிரியர்கள், நாங்கள் இதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியாது, நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் என்றவுடன் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து இந்த பிரம்பு யூடியூப் சேனல் பிஇடி வாத்தியார் அவரை நேரில் கூப்பிட்டு அழைத்து கால்டுவெல் பள்ளி அலுவலகத்தில் வைத்து அந்த பெண் ஆசிரியையும் வைத்து விசாரித்துள்ளனர். இவர் தான் அனுப்பிய குறுஞ்செய்திகள் தவறான செய்திகள் தான் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். ஒப்புக்கொண்டுள்ளது மட்டுமில்லாமல் அந்த பெண் ஆசிரியரிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து, காலில் விழுந்து அனைவர் அலுவலக ஊழியர்கள் அனைவர் மத்தியிலும் மன்னிப்பு கோரியுள்ளார். மன்னிப்பு கோரியது மட்டுமில்லாமல் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்கள் இதுபோல் இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று, இதுபோல் பெண் ஆசிரியர்களிடம் நான் தவறாக நடைபெற மாட்டேன், தவறாக குறுஞ்செய்தி அனுப்ப மாட்டேன் என்று எழுதி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு செல் என்று சொல்லியிருக்கிறார்கள். மன்னிப்பு கடிதமும் எழுதி கொடுத்துள்ளார். இந்த கடிதமும் தற்பொழுது கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அலுவலகத்தில் இன்றளவும் வைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தான் கால்டுவெல் பள்ளியிலிருந்து 2013ஆம் ஆண்டு டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு அவரது சொந்த ஊரான வெள்ளாளன் விலைக்கே மாற்றியுள்ளார்கள். நீ போய் என்ன செய்தாலும் பரவாயில்லை, பள்ளியில் அங்கு உள்ள பள்ளியில் சொந்த கிராமத்தில் செய்தால் அங்கு உள்ளவர்கள் பிடித்து அடிப்பார்கள், வாங்கிக்கொள் என்றுதான் தனது சொந்த ஊரான வெள்ளாளன் விலைக்கு அனுப்பியுள்ளார்கள். அங்கு பார்த்தீர்களானால் அங்கு சென்றவுடன் என்னுடைய சொந்த ஊர், நான் அந்த சபையில் அந்த பில்டிங்கை கட்டப் போகிறேன், இந்த பில்டிங்கை கட்டப் போகிறேன் என்று போலியான ரசீதுகளை பிரிண்ட் அடித்து பல லட்சம் பணங்களை கையாடல் செய்ய ஆரம்பித்து விட்டார் போல். கையாடல் செய்த கணக்கு வழக்குகளை வந்து நிர்வாகத்தினர் கேட்டுள்ளனர். கேட்கும்போது அப்படியெல்லாம் உங்களிடம் தர முடியாது என்று வம்பாக பேசி, தொடர்ந்து வம்பாக பேசி வந்துள்ளார். அதனை வெள்ளாளன்விளை நிர்வாகத்தினர் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்திடம் வந்து சொல்லி, இவரை என்னவென்று கேளுங்கள், இவர் கணக்கு வழக்குகளை ஒப்படைக்க மாட்டேன் என்கிறார். ஆதலால் இவரிடம் கணக்கு வழக்குகளையும் இவருடைய பணத்தையும் மீட்டு அந்த கட்டுமான பணி நிர்வாகத்திடம் ஒப்படையுங்கள் என்று கேட்டதற்கு இவர் முறையாக பதிலளிக்கவில்லை. அதன் அடிப்படையிலே அவரை புதியமுத்தூர் பள்ளிக்கு டிரான்ஸ்ஃபர் போடுகிறார்கள். புதியமுத்தூர் பள்ளிக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டவுடன் இவர் வம்பும் தும்புமாக பேசி நான் எந்த பள்ளிக்கும் டிரான்ஸ்ஃபர் போக மாட்டேன் என்று மிகவும் நிர்வாகத்திற்கு இடையூறாகவும் கேவலமாகவும் சித்தரித்து ஒரு சில யூடியூப் வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். அதன் அடிப்படையில் நிர்வாகத்தினர் கண்டித்தனர். கண்டித்தவுடன் ஒரு மன்னிப்பு வீடியோவும் போட்டார். மன்னிப்பு வீடியோ போட்டதுடன் சரி, இவர் வந்து தனது பிஇடி வாத்தியார் பணியை விற்பனை செய்ய முற்பட்டார். அந்த விற்பனை செய்யப்பட்ட முற்பட்டதை டிஎஸ்எஃப் அணியினர் அங்கீகரிக்கவில்லை. அதை தவறு என்று அவருக்கு அந்த அனுமதியை கொடுக்கவில்லை. அதன் அடிப்படையில் சென்னை போனவர் இன்று வரை அங்கே இருந்து கொண்டு பல இழிவான காரியங்களையும் தொடர்ந்து குருவானவர்களை மட்டுமே தாக்கி பேசி வருகிறார். காரணம் என்னவென்றால், குருவானவர்களை பேசினால் அவர்களை கேட்க யாரும் கிடையாது, அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார்கள். அப்படி எதிர்த்து கேள்வி கேட்டாலும் நாம் அவர்கள் கேட்கும் கேள்விகளை யூடியூப் சேனலிலே பதிவிட்டு அவர்களை அசிங்கப்படுத்தி விடலாம். அவர்களை அசிங்கப்படுத்தும் பொழுது அவர்களது மனைவிமார்களும் பிள்ளைகளும் குடும்பத்தினர்களும் நமது ஊழிய பாதையில் இருக்கும் நமக்கு எதுக்கு இது போன்ற அசிங்கம் பிடித்தவர்களிடம் வம்பு எதற்கு, பேச்சு எதற்கு என்று அவர்களை கட்டுப்படுத்தி வைத்து விடுவார்கள் என்ற ஒரே எண்ணத்தில் தொடர்ச்சியாக குருவானவர்களை மட்டுமே தாக்கி பேசி வருகிறார். அதாவது குருவானவர்களை மட்டும் தாக்கி பேசினால் மட்டுமே இவரை யாரும் எந்த விதத்திலும் கேள்வி கேட்க மாட்டார்கள். யாரும் ஏனப்பா அதை செய்தீர்கள், ஐயா குருவானவர்கள் அனைவரும் மன்னித்து விடுவார்கள், மறந்து விடுவார்கள். ஏன் இதற்கு இவனிடம் போய் இதற்கு வம்பு, நாம் நம் வேலையை பார்ப்போம் என்று சென்று விடுவார்கள் என்ற ஒரே தைரியத்தில் மட்டும் குருவானவர்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி பேசி வருகிறார் இந்த பிரம்பு யூடியூப் சேனல்காரர். இந்த பிரம்பு யூடியூப் சேனல்காரருக்கு குருவானவர்களை பேசுவதற்கு எந்த ஒரு குறைந்தபட்ச தகுதியும் கிடையாது. பெண்களை ஆபாசமாக பார்க்கும், பெண்களை ஆபாசமாக சித்தரித்தும் அவர்களுக்கு ஆபாசமான படங்களை அனுப்பியும் வந்த ஒரு இழிவான பிறவி தான் இந்த பிரம்பு யூடியூப் சேனல்காரர். இவருக்கு இந்த அருகதை துளியும் கிடையாது. இவர் குருவானவரை தொடர்ந்து இழிவுபடுத்துவது அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் அவரது பிள்ளைகளுக்கும் சாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அறியாமல் அவர் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் தாம் இவரை மன்னித்து இவரது குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். மற்றொரு காரியம், நமது சினாட் எலெக்ஷன் பற்றிய காரியத்தை தான் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதாவது சினாடு, அதாவது தென்னிந்திய திருச்சபை மாடரேட்டர் எலெக்ஷன் தற்பொழுது வரும் திங்கட்கிழமை வாக்குப்பதிவு மற்றும் மாடரேட்டர் தேர்தல் நடைபெற்று மாடரேட்டர் யார் என்ற ஒரு தீர்ப்பினை பெற இருக்கிறோம். உச்சநீதிமன்ற நீதிபதி பாரதிதாசன் ஐயா தலைமையில் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலிலே சர்மா ஐயாவுக்கும் பேராயர் சர்மா ஐயா அவர்களுக்கும் பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்களுக்கும் தான் போட்டி. பேராயர் சர்மா ஐயா அவர்கள் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விடுவார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள் என்று ஒரு சில யூடியூபர்கள் பொய்யான செய்திகளையும் வதந்திகளையும் பரப்பி வருகின்றனர். அதாவது பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 350 வாக்குகள் மொத்தம் இருக்கும் பட்சத்தில் 300க்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற முழு தகுதியும் அதற்கான வாக்கு வங்கியையும் உருவாக்கி வைத்துள்ளார்கள் என்பதுதான் உண்மையான நிதர்சனம். ஆனால் அதை திட்டமிட்டே மறைக்கும் வண்ணம் இந்த யூடியூபர்கள் தொடர்ந்து சர்மா ஐயா ஜெயித்து விட்டார்கள், அவர் மிக பெரிய அளவில் வெற்றியை கண்டுவிட்டார்கள் என்று அறைகூவல் விடுத்து வருகின்றனர். சர்மா ஐயா பற்றிய வெளிவரும் ஒரு சில வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிலரது கால்களை கழுவுவது போலும், இயேசு கிறிஸ்து அந்த காலகட்டத்தில் ஏழைகளின் கால்களை கழுவினார் என்ற ஒரு ஃபோட்டோவையும் கம்பேர் பண்ணி போடுவதும், கொட்டடித்து ஆண்டவரை துதிப்பதாகவும் ஒரு சில வீடியோக்கள் வருகிறது. இதை பார்க்கும் பொழுது சிரிப்பு தான் வருகிறது. ஏனெனில் பேராயர் சர்மா ஐயா அவர்கள் பேராயர் பொறுப்பிலிருந்து தன்னுடைய பேராயத்தின் பணிகளை ஆற்றி வரும் சூழலில் தேர்தலுக்காக மட்டும் இது போன்ற வித்தைகளை, அதாவது நமது இந்திய நாட்டின் பிரதமர் திரு மோடி அவர்கள் இதே வித்தையை தான், குரலி வித்தையை தான் தேர்தல் சமயத்தில் காண்பித்து மக்களை ஏமாற்றி வென்று வருகிறார். அதே வித்தையை பேராயர் சர்மா ஐயா அவர்கள் கையில் எடுத்துள்ளார்கள். இது வெறும் பொய்யும் புரட்டுமான ஒரு தேர்தல் பிரச்சாரம். இது மக்களை ஏமாற்றும், வஞ்சிக்கும், திருச்சபை மக்களையும் திருமண்டல மக்களையும் ஒட்டுமொத்த தென்னிந்திய திருச்சபையையும் அசிங்கப்படுத்தும் ஒரு காரியம். இதை அறியாமல் பேராயர் சர்மா ஐயா அவர்கள் ஜெயித்து விட்டார்கள், அவர்கள் தான் பெரும்பான்மை வாக்குகள் பெறுவார்கள் என்று ஒரு போலியான பிம்பம் உருவாக்கப்பட்டு வருகிறது. அது முற்றிலும் தவறானது, கண்டனத்துக்குரியது. பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்கள் அவருடைய எளிமையான வாழ்க்கையில் வாழ்ந்து தனது தாய் தந்தையின் அனுகூலமான ஜெபத்தினாலும் தாங்கப்பட்டு அதன் மூலம் அவர் கிறிஸ்துவை போதிக்க கிறிஸ்தவ மதத்தில் பேராயராக பணியாற்றி தன்னுடைய எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்து கொண்டிருப்பவர். அவருடன் நெருங்கி பழகியவர்களுக்கு அவரை பற்றி நன்கு தெரியும். அவருடைய சிரிப்பிலே தென்னிந்திய திருச்சபை முழுவதும் மயங்கிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவருடைய முக அழகில் மக்கள் மகிழ்ச்சியை காண்பார்கள். அந்த முக மகிழ்ச்சியில் மக்களின் மகிழ்ச்சியை நாம் காணலாம். அது ரூபன் மார்க் ஐயா முகமலர்ச்சியில் மட்டுமே பார்க்க முடியும் என்பதை திருமண்டலம், நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் அறிவர், ஒட்டுமொத்த தென்னிந்திய திருச்சபையும் அறிவர். தென்னிந்திய திருச்சபையிலே வரும் திங்கட்கிழமை வாக்களிக்கப் போகும் வாக்காளர்களும் அறிவர். ஆதலால் பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்கள் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் நமது பிரதம பேராயராக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். திங்கட்கிழமை காலை நாம் அனைவரும் அதை அறிவோம். பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகிகள் மக்களின் சார்பாக, சபையார்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் முன்னதாகவே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.